Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் செட்டிநாடு காளான் குழம்பு தான் செய்ய போகிறோம். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் பொருத்தமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 3 வரமிளகாய், 3 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் மிளகு, 3 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அரிசி, புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். வாசனை வர்ற அளவுக்கு கருகாமல் வறுத்துட்டோம். இப்போ இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கசகசா. பேன் சூட்லேயே ஒரு 10-20 செகண்ட் இதை வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதே பேனில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். தேங்காய் இந்த அளவுக்கு வறுபட்டது போது இதையும் எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 3 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். மசிகிற அளவுக்கு தக்காளி வதங்கிருச்சு. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். 300 கிராம் அளவுக்கு காளானை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு ஒரு நிமிஷம் நல்லா பிரட்டி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு 5-6 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். 5-6 நிமிஷம் வேக விட்டுருந்தோம். காளான் நல்லா வெந்துருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் பொருத்தமாக நான் செஞ்சுருக்கிற இந்த செட்டிநாடு காளான் குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.